நான் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் மாம்பட்டு சந்தோஷ்குமார் பேசுகிறேன். இன்றைய தினம் மருத்துவர் ஐயா அவர்கள் என்னை வந்து சில பேர் வந்து அடித்ததாகவும் மிரட்டினதாகவும் என்னை வந்து அடித்து துன்புறுத்ததாகவும் ஒரு அறிக்கை ஒன்று விட்டிருந்தார். அந்த அறிக்கையில் எனக்கும் அந்த அறிக்கை எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. என்னை யாரும் கேட்கவும் இல்லை. அதை பற்றியான எந்த ஒரு தகவலும் எனக்கு தெரியாது. நானாக நியூஸ் பேப்பரும் ஃபேஸ்புக்கு பார்த்த பிறகு தான், நியூஸும் ஃபேஸ்புக்கு பார்த்த பிறகு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதேமாதிரி வந்து இவங்க நினைக்கிற மாரி என்னை அடிச்சிட்டாங்க, உதைச்சாங்க, என்னை வந்து கடத்திட்டு போனாங்கன்றதெல்லாம் பொய். அந்த மாரி யாரையும் என்னை கூட்டும் போல. என்னோட ஐடி வந்து ஒரு 6 மாத காலமா வந்து சோழன்குமார் வாண்டியார்னு சொல்லிட்டு ஊடக பிரிவு மாநில ஒருங்கிணைப்பாளர் தான் என்னோட ஐடியை வாங்கி அவர் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. கடந்த 6 மாதமா அவர் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதுல வந்து அவர் வந்து மருத்துவர் சின்னையாவையும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஆ. கணேஷ்குமார் அண்ணனையும் வைத்திய அண்ணனையும் பத்தி தரைக்குறவா போட்டுக்கிட்டுன்றது எனக்கு இப்ப வரைக்கும் எனக்கு தெரியாது. நேற்று வரைக்கும் வந்து என்னை வந்து ஒருத்தர் கேட்கற வரைக்கும் என்ன இந்த மாதிரி போட்டு வச்சிருக்கேன்னு அவர் வந்து சொன்ன பிறகுதான் என் ஐடியில இந்த மாதிரி போட்டிருக்குன்றது, நான் யூஸ் பண்ண ஐடி தான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன்றது எனக்கு நேற்று தான் தெரியும். அப்படிதான் அண்ணன் ஒருத்தர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி நேற்று கேட்டாரு, என்னடா தம்பி எங்க இருக்கேன்னு கேட்டாரு. நான் கடையில இருந்தேன். என் கடையில ஊர்ல மாம்பட்டில் ஜெராக்ஸ் கடையில இருந்தேன். என்னடா தம்பி எங்கடா இருக்குன்னு சொல்லி நான் வந்தேன். இந்த மாதிரி கடையில் தானே இருக்கேன், நீ கொஞ்சம் பேசணும் வாடான்னு கூப்பிட்டாரு. போய் பேசினப்ப அவர் என்ன சொன்ன, என்னடா இந்த மாதிரி போட்டு வச்சிருக்கேன், நம்ம ஒண்ணுக்கு ஒன்றா பாக்குறோம், ஒரே ஊர்ல இருக்கிறோம், நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் பழகுறோம், இந்த மாதிரி போட்டா ஒரு தனி மனித தாக்கல்லாம் பண்றியே, அதெல்லாம் தப்பா தெரியலன்னு போது அப்பதான் நான் அந்த ஐடியா ஓப்பன் பண்ணி பாக்குறேன், இன்னும் இந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி. அப்புறம் அவர்கிட்ட நான் சொல்றேன், ஆனா இது எனக்கு சம்மந்தமே இல்லை, இதுக்கு எனக்கு எந்த ஒரு தொடர்புமே கிடையாது, முழுக்க முழுக்க வந்து அவங்களா பண்ணதுதான், அவங்க தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சோழன்குமார் வாண்டியார் அவர்கிட்ட சொன்னேன் நான். அப்புறம் அவர் என்ன பண்ணார், சரி நானே பேசுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபோன் பண்ணாரு. அவர் போன்ல இருந்து அவர் எடுக்கல. அப்புறம் சரி நீ உன் நம்பர்ல இருந்தே கால் பண்ண. அப்புறம் நான் கால் பண்ணப்போ அவர் முதலே சொன்னார், தம்பி இந்த மாதிரி வந்து நீ நார்மலா பேசாத, என்னை வந்து ஒரு 10 பேர் அடிக்க வந்திருக்காங்க அப்படின்னு நீ பேசு, அப்பயாவது அவர் உண்மையை சொல்றாருன்னு பார்ப்போம், நாளைக்கு உனக்கு பிரச்சனை இல்லாம இருக்கும். ஏன்னா அவர் உண்மையை சொல்லிட்டேன்னா இப்ப எல்லாமே உன் மேல பதிவு வருது. ஏன்னா வந்து நாளைக்கு இப்ப நாங்க வந்து கம்ப்ளைண்ட் வந்து உன் மேலதான் கொடுப்போம், ஏன்னா உன் ஐடியில இருந்து வந்திருக்கு, அப்ப நீ தான் எல்லாத்துக்கும் பொறுப்பு ஏத்துக்கணும் போது. அப்புறம் நான் திருப்பி அவர் கால் பண்ண சொல்ல எடுத்து அந்த மாதிரி சொன்னா, இந்த மாதிரி வந்து வந்தவாசி ஒன்றிய தலைவர் வந்து பாபுன்னு சொல்லிட்டு வந்து என்னை அடிக்க வந்திருக்காருன்னா எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, இந்த மாதிரி நான் மாட்டிட்டேன், நீங்க சொல்லி தானே எல்லாமே பண்ணேன், இப்ப என்ன என்ன இந்த மாதிரி பிரச்சனை ஆகுதுன்னு சொல்லும்போது அவர் வந்து அடுத்து உடனே பாபு உடனே டென்ஷனே அவர் பேச ஆரம்பிச்சோடனே இவர் வாங்கி உடனே பேசினார். என்னங்க அவர் கொஞ்சம் அசிங்கமா பேசினார், அதான் தவறான வார்த்தை பேசி திட்டிட்டு தொலைபேசி அவர் கட் பண்ணிட்டாரு. கட் பண்ண உடனே உடனே என்ன பண்ணிட்டாரு, அடுத்த சில நொடிகள்ல நான் இருந்த எல்லா இது வாட்ஸ்அப் குரூப்ல இருந்தோம் என்னை நீக்கிட்டாரு. அடுத்த நொடியே என்னை வெளியே எடுத்துட்டாரு. என்கிட்ட அடுத்து அவர் போனு பண்ணல. கொஞ்ச நேரம் கழிச்சு பண்ண பிறகு கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு பண்ணாரு. என்னை சுத்தி ஆள் இருக்காங்கன்னு அவரா கிரியேட் பண்ணி அவரா என்ன பண்றாரு, உன்னை சுத்தி ஆள் இருக்காங்க அப்படி இப்படின்னு அவரே பேசினா அப்புறம் பேசுன்ட்டு கட் பண்ணிட்டாரு. அதோட அதான் நடந்தது. அதோட நான் வீட்டுக்கும் போயிட்டேன். அதுக்கப்புறம் அவர் திட்டினாரு, ஏன்டா இந்த மாதிரி நாளைக்கு வந்து நான் தான் உன் மேலதான் எஃப்ஐஆர் கொடுப்போம், நாளைக்கு உன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னா உன் மேலதான் எஃப்ஐஆர் போடுவாங்க, அதனால உன் சேஃப்டிக்கு நீ ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்துக்கோ, இல்லைன்னா நான் உன் மேல கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். அப்புறம் தான் நான் போயிட்டு இவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். டிஎஸ்பி ஆபீஸ்ல சோழன்குமார் வாண்டையார் பேரையும் முரளிசங்கர் பேர்லையும் கம்ப்ளைண்ட் கொடுத்தது. அதுக்கு அதுதான் நடந்தது நேத்து. ஆனா இது இன்னைக்கு நடந்த அறிக்கையில வந்த அறிக்கையில இருக்கிற பெயர்கள் யாருமே எனக்கு எதிரியும் கிடையாது. அவருக்கு பாபு அண்ணன் வந்து எனக்கு சொந்தக்காரு. இத்தனைக்கும் அவங்க சைடு பொண்ணு தான் நான் கட்டினேன். அதே மாதிரி வந்து பிரபுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. வரதன்னு எனக்கு சின்ன வயசுல இருந்து என்ன பாக்குறாரு. இதே வந்த வயசுல சின்ன வயசுல இருந்தே என்ன அவர் கடையில தான் போய் தினமும் நான் உட்காருவேன். காலைல ஏஞ்சி அவர் கடையாண்ட தான் போவேன். சாயந்தர டைம்ல அவர் கடையில தான் போய் உட்கார்ந்து இருப்பேன். ஆனா அதே மாதிரி இவர் பிரபுன்றவர் எனக்கு ரொம்ப க்ளோஸ். வாங்க போங்கன்னு பேசுற அளவுக்கு தான் நாங்க இருப்போம். ஒரு வாடா போடன்னு பேசுற அந்த அளவுக்கு மரியாதையான ஆளு. அதே மாதிரி விக்கி அவரும் ஓட பேர்ல இவங்கெல்லாம் வந்து எனக்கு நார்மலா நான் வந்த வயசுல ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எப்படி பேசணும், ஃப்ரெண்டுங்க கிட்ட இருக்கிற மாதிரி தான் நான் இருக்கிறேன். ஆனா இது எதுவுமே அவங்க வந்து அவங்களா கிரியேட் பண்ணிட்டாங்க, இவங்களா அடிச்சிட்டாங்க. அவங்களோட அரசியல் ஆதாயத்துக்காக மட்டும்தான் இது நடந்தது. அதே மாதிரி வந்து அந்த ஆடியோ வந்து அவரோட தேவைக்கு அவரை வந்து மாட்டக்கூடாது, அவரோட பிரச்சனைல இருந்து அதான் எந்த ஒரு பிரச்சனையும் அவர் மாட்டிக்கூடாதுன்றதுனால அந்த ஆடியோவை வெளியிட்டாரு. முழுக்க முழுக்க நான் இதுக்குள்ள வந்தது அவரை நம்பி தான் வந்தேன். அவரா வாண்டடா ஃபோன் பண்ணி தான் என்கிட்ட பேசினார். முதல்ல 6 மாசத்துக்கு முன்னாடி, தம்பி இந்த மாதிரி ஐயா பக்கம் என்னதான் ஒருங்கிணைப்பாளராக போட்டிருக்காங்க, நான் தான் ஊடக பேர்ல வந்தாசுல இருந்து நீ தான் நல்லா வேலை செய்யறேன்னு சொன்னாங்க, அதனால நீ என்கிட்ட கான்டாக்ட்ல இருன்னு சொல்லிட்டு அவரா தான் வாண்டடா என்கிட்ட பேசி எல்லாத்தையும் பண்ணாரு. இன்னைக்கு எனக்கு ஒரு பிரச்சனைன்னும் போது அவரோட சேஃப்டி மட்டும்தான் பார்த்தாரு தவிர என்னை முழுக்க முழுக்க சுத்தமா என்னை வந்து அவர் அரசியல் ஆதாயத்துக்காக அவரோட சேஃப்டிக்காக என்னை மொத்தமா முடிச்சிட்டாரு. அதான் சொல்ல முடியும். என்னோட நார்மல் வாழ்க்கையே அவருக்கு இல்லாம ஆக்கிட்டாரு. அந்த அளவுக்கு என்னை வந்து இப்ப மீடியா லெவல்ல எல்லாருக்கும் என்ன தெரிய ஆரம்பிச்சிச்சு. யாருன்னே தெரியாத ஒரு ஆளை அவரோட தேவைக்காகவும் அவரோட அரசியல் ஆதாயத்துக்காகவும் என்னை திருப்பி இந்த மீடியால வர வச்சு என் குடும்பத்துல பிரச்சனை உருவாக்கி இனி எல்லாத்தையும் பண்ணிட்டாரு. இதுக்கப்புறம் முழுக்க முழுக்க இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, இங்க நடந்தது எதுவுமே அந்த அறிக்கையில வந்து எதுவுமே உண்மை கிடையாது. அதான் உண்மை. இதை நான் எங்க கேட்டாலும் சொல்லுவேன், இதான் நடந்தது. இதுக்கு முழுக்க முழுக்க சோழன் குமார் வாண்டையார் மட்டும்தான் பொறுப்பு. அவர் தான் எல்லாத்துக்கும் காரணம். இப்பவும் சொல்றேன், இவங்க எல்லாருமே என்னோட கல்யாண போட்டோவா இருக்கட்டும், என்னோட ஃபங்க்ஷன் போட்டோவா இருக்கட்டும், என்னோட ஒய்ஃபோட சீமந்த்துக்கு எல்லாத்துக்குமே வந்திருக்காங்க. அவங்க வீட்டு ஃபங்க்ஷன் நான் போயிருக்கேன். இப்படி இருக்க சும்மா அவரே என்னை வந்து அடிக்கணும்ன்றது தான் எனக்கு புரியல. அவர் அடிக்க வேண்டிய அவசியமே எனக்கு கிடையாது. அவர் வந்து என் ஸ்ட்ரெயிட்டா வந்து கேட்டதுதான் நார்மலா தான் கேட்டாரு, என்னடா தம்பி இந்த மாதிரி தான் சொல்லிட்டு. அதை ஏன் இவங்க இவ்வளவு கிரியேட் பண்ணாங்கன்னு இப்பயும் எனக்கு புரியல.